லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
சொல்லுப்பா ஜாதி புளுத்தி, என்ன பெரிய புளுத்தி ஆயிட்டியா இப்போ? ஓ, நியூஸ்க்கா? உனக்கு படிக்க தெரியல, காலையில என்ன முக்கியமான நியூஸ்ன்னு என்கிட்ட கேக்குற. சரி, இப்ப முக்கியமான நியூஸ் என்னன்னா, இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் நீட் எக்ஸாம்ல எக்ஸாம் எழுதியிருக்காங்க. சரியா? நீட்னா என்னவா? டேய், நீட்னா ஒரு டெஸ்ட் வச்சிருக்கு, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்ட்டு ஒரு இந்த பிஜேபி அரசாங்கம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அது ஒரு டெஸ்ட் வைக்குது நீட் யூஜியில். That is அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் நீங்க வந்து டாக்டர் ஆக முடியும். இது ஸ்டேட் சப்ஜெக்ட் எல்லாம் இல்லை, இது ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுத்து இல்லை. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த மாதிரி நாங்களே எல்லாம் பாத்துக்கிறோம், நீ மெடிக்கல் காலேஜ் எல்லாம் நீ கட்டு, மெடிக்கல் காலேஜ் எல்லாம் நல்லா பராமரிப்பு பண்ணி நீ வெய்யி, நாங்க உள்ள வந்து எங்க சங்கி மங்கி பசங்களை நாங்க அமுச்சு விடுறோம்ட்டு ஒரு திட்டம் போட்டிருக்கு. சங்கி மங்கியா? டேய், நீ தாண்டா, அது தாண்டா, நீ தாண்டா, அவ்வளவுதான்டா. கேளு, ஒழுங்கா கேளு. என்னாச்சுன்னா, வருஷம் வருஷம் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, நிறைய போராட்டம் இங்கேயும் தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காங்க. இல்ல நாங்க விட மாட்டோம், இது ரொம்ப கேவலம் கேடு கட்டாயிடும், எங்க மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கெட்டு போயிடும்ட்டு போராடிட்டு இருந்திருக்காங்க. போன வருஷம் போச்சு வச்ச எக்ஸாம்ல, சாரி இந்த வருஷம் வச்ச exam, that is two thousand twenty ஃபோரோட எக்ஸாம்ல பெரிய ஊழல் ஆகி போச்சு. ஏகப்பட்ட பசங்க அறுநூத்தி ஐம்பது மார்க் மேல வாங்கிட்டாங்க. அறுநூத்தி ஐம்பது மார்க் ஒரு பெஞ்ச் மார்க்கா வச்சுக்கலாம். டேய், உனக்கு புரியாது, பரவாயில்ல. என்ன பெஞ்ச் மார்க்னா என்னவா? சரி, அதெல்லாம் விடு, நீ கேளு, கொஞ்சம் சொல்றது மட்டும் கேளு. என்ன மாஸ்க்கு வெளியே சண்டை போட்டாங்களா? டேய், ஏண்டா இதே பொழப்பா போச்சு உங்களுக்கெல்லாம். கவுனிடா, இது கவுனிடா. ஓ, முஸ்லீம் எல்லாம், யோ முஸ்லிம்ஸ் எல்லாம் பேர் வைக்கணுமா அவங்க கடைக்கு முன்னாடி? அப்படி யூபியில் ஆர்டர் போட்டிருக்காங்களா? ஓ சரி, ரொம்ப சந்தோஷப்படாத, இது கேளு. இப்போ வா, இங்க வா நீ. இப்போ என்னன்னா, இங்க முக்கியமான விஷயம் கேளு. இப்போ நீட்டுக்கு வரேன்னா, இருபத்தி ஏழாயிரம் மாணவர்கள் வந்து ஒரு ஊர்ல இருந்து, சிக்கர்ல இருந்து எக்ஸாம் எழுதுறாங்க. ராஜஸ்தான்ல இருக்கிற சிக்கர்ல இருந்து எக்ஸாம் எழுதுறாங்க. அங்க ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து அறுநூத்தி ஐம்பது மார்க் மேல எடுத்துடுறாங்க. ஒரு சின்ன ஊர்ல இருந்து எக்ஸாம் சென்டர்ல இருந்து அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள் வந்து அறுநூத்தி ஐம்பது மார்க் மேல எடுத்துடுறாங்க. இதுல கூத்து இப்ப என்ன இருக்குன்னா, இது இதோட பெரிய கூத்து என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க என்டையர் தமிழ்நாட்டுல இந்த அறுநூத்தி ஐம்பது மார்க் மேல எடுத்த மாணவர்களோட ரேங்கிங் எவ்வளவு பேர்னா ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் மட்டும்தான். ஆயிரத்தி அறுநூறு பேர் தமிழ்நாட்டுல இருந்து அறுநூத்தி ஐம்பது மார்க் மேல எழுதி வாங்குறாங்க. அவ்வளவு கீழா நம்ம பசங்களை படிக்கிறவங்க. இந்த ராஜஸ்தான், ஆமாயா, எங்க அம்மா அப்பெல்லாம் ராஜஸ்தான் வந்தாங்க, நான் இங்கதான் பிறந்தேன். பட் ராஜஸ்தான் பத்தி கொஞ்சம் நல்லா தெரியும் எனக்கு. கேடு கெட்ட ஊரு, ஜாதி வெறி, அவங்க மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச ஆளுங்க தான் நிறைய சுத்துக்குங்க. அங்க என்ன மூளை வேலை செய்யும்? அந்த ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு ரெண்டாயிரம் பசங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது மார்க் ஒரு சின்ன ஒரு கிராமத்துல இருந்து. ஆமா, இப்ப சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போயிடுச்சு. எக்ஸாம் பேப்பர்லாம் லீக் ஆச்சு, நிறைய பேர் அரெஸ்ட் ஆனாங்க. பட்னால, பீகார்ல, யூபில நிறைய அரெஸ்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆஹ் என்டிஏவோட சேர்மன் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் கார மையம் தான். ஒரு ஆர்எஸ்எஸ் ஆளை உட்கார வச்சுட்டு அலும்பு அலும்பு அலும்புறாங்க. இப்போ வந்து யூபிஎஸ்சி ஐஏஎஸ் எக்ஸாம் எல்லாம் இருக்குல்ல, நீ ஜாதி புளுத்தி ஆகணும்னு அட்வைஸ் கொடுத்தாலும் உங்ககிட்ட எப்படி கலெக்டருக்கு எல்லாம் மடக்கணும்ட்டு ஆஹ் அப்படியெல்லாம் படிச்சு ஐஏஎஸ் ஆகுறாங்கல்ல, அதுக்கு எக்ஸாம் இருக்கும் யூபிஎஸ்சின்ட்டு. அந்த எக்ஸாமோட சேர்மன் கூட ஒரு ஆர்எஸ்எஸ் காரங்க தான் போட்டிருக்காங்க. முதல்லலாம் பியூரோகிராட்ல இருந்து வைப்பாங்கப்பா. இந்த ஐஏஎஸ் பாஸ் பண்ணி செக்ரட்டரி எல்லாம் ஆகி ரொம்ப வருஷம் சர்வீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்மனா போடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, சேர்மன் அவங்களாம் போடல, சொங்கி மொங்கி பசங்களை சேர்மனா எடுத்து போட்டு விட்டாங்க. ஆஹ் ஆமா ஆமா, உனக்கும் ஆசையா இருக்கா இப்போ? உன்னையும் மோடி பண்ணுவாரு, உன்னையும் ஆக்கிடுவாரு. ம் உன்னையும் டைரக்டரா ஏதோ கம்பெனிக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனிக்கு விற்கிற கம்பெனிக்கே போட்டுருவாரு. கவலைப்படாத, நீ இப்படியே பண்ணிட்டு இப்படியே முஸ்லிம்ஸ ஏதோ ஒரு குடும்பப்படுத்து, கண்ட மணிக்கு எழுது, கக்கி போடு, உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு, எதிர்காலம் இருக்கு. சரி, இதுக்கு வந்துடலாம். சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போயிடுச்சு. என்னன்னா எக்ஸாம் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, நாங்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோமே, எங்களுக்கெல்லாம் போச்சு அப்படின்ட்டு போயிட்டாங்க கேட்க. சுப்ரீம் கோர்ட் எக்ஸாம் ரிசல்ட் இப்போதைக்கு தள்ளி, சாரி எக்ஸாம் ரிசல்ட் வெளியே வந்துருச்சு, கவுன்சிலிங் தள்ளி வச்சிருச்சு. தள்ளி வச்சு வச்சு இப்போ வந்து நீ டீட்டெயில்ஸா கொடு, எங்க எங்க இருந்து எந்தெந்த மாணவர்கள் எவ்வளவு பாஸ் ஆயிருக்காங்க டீட்டெயிலா கொடுக்கும்போது இந்த டீட்டெயில் வெளியே வந்திருக்கு. இந்த டீட்டெயில் என்ன சொல்லுதுன்னா, முப்பதாயிரம் மாணவர்கள் வந்து அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல வாங்கியிருக்காங்க. அந்த முப்பதாயிரம் மாணவர்கள் வந்து இருபதாயிரம் சீட்டுக்காக போராட போறாங்க. ஹைலி கொவெட்டட் எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குல்ல, எம்பிபிஎஸ் காலேஜ்ல எல்லாம் சீட், எல்லாம் காலேஜோட சீட்டும் முக்கியமான சீட் இருக்காது. ஒரு முக்கியமான சீட் பார்த்தோம்னா இருபதாயிரம் சீட் இருக்கு. அந்த அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள், அறுநூத்தி ஐம்பது மார்க் வாங்கின மாணவர்கள்ல ஒரு பெரிய ஊழல் இருக்குன்ட்டு இது நிரூபிக்குது. எப்படி நிரூபிக்குதுன்னா, சின்ன ஊர்ல இருந்து எப்படியா பத்து பர்சன்ட் மாணவர்கள் வந்து பாஸ் ஆயிடுவாங்க, அதுவும் அவ்வளவு பெரிய மார்க்ல இருந்து. அப்புறம் சில ஒரு ஒரு ஊரு, ஒரு இப்போ பட்னால ஒரு இருக்கு D A V, B S C B Kendriya Vidyalaya, Bailey Road, J D women's college, Bankipur girls college, இதுலலாம் நிறைய மாணவர்கள் எழுநூறு மார்க் மேல அப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க. இருபத்தி ஒரு பேர் அப்படி எடுத்திருக்காங்க. இந்த ஆவரேஜ் எல்லாம் வராது ஒழுங்கா.
குஜராத்தும் இந்த ஊழல்ல இருக்கு, ஜார்க்கண்டும் இந்த ஊழல்ல இருக்கு. தமிழ்நாட்டுல ஏன் ஊழல் பண்ணலையா நம்ம? சரி, கரெக்டு தான். நீ வந்துட்ட இல்ல இப்போ, உன்னைத்தான் ஆக்க போறோம்ல பிரதமரா, சாரி சீஃப் மினிஸ்டரா, நீ பண்ணு. ஓ, செத்தாலும் நீட்டை விட மாட்டியா இனிமேட்டு? சாரி, செத்தாலும் நீட்டு வந்து ரத்து பண்ண விட மாட்டியா? ஓ, நீ சுப்ரீம் கோர்ட்லயே போய் போராட போற, நீட் ரத்தாக கூடாதுன்ட்டு. சரி சேட்டுக்குட்டி, ஓகே, டன் டன் டன், அப்படியே பண்ணு. Okay, bye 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 bye. Mallu கேட்டியாடா மல்லு, இப்படி எல்லாம் கேளு, அரசியலை கேளுடா கொஞ்சம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.